வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடரும் போராட்டம். தெதுரு ஓயாவில் காணாமல் போன நால்வரும் மரணம். கொழும்பு மற்றும் புறநகரங்களில் போதைப்பொருளுக்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பு. இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர். அனுராதபுரத்தில் ஹெரோயினுடன் அதிபர் ஒருவர் கைது.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் 4 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் மாலை 6 மணிக்கு நிறைவடைந்த நிலையில் இன்று காலை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் தெதுரோயாவில் இன்று நீராடச் சென்று காணாமல் போன நால்வரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிரிபத்கொடையில் இருந்து 10 பேர் கொண்ட குழுவினர் சிலாபத்துக்கு சுற்றுலாவுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் சிலாபத்தில் உள்ள தெதுரோயாவில் நீராடச் சென்ற நிலையில் 5 பேர் காணாமல் போயிருந்தனர். காணாமல் போனவர்களில் ஒருவர் மட்டும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தற்பொழுது சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து காணாமல் போன ஏனையோரை தேடும் நடவடிக்கையில் போலீசார், போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர், கடற்படை மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து முன்னெடுத்தனர். இந்த நிலையில் காணாமல் போயிருந்த நால்வரும் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பு மற்றும் புறநகரங்களில் போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து குழந்தைகள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சகம் கவலை வெளியிட்டுள்ளது. சமீபத்திய தகவல்கள் கவலை அளிக்கும் போக்கை காட்டுகின்றன என அமைச்சர் சரோஜா சாவித்திரி பால்ராஜ் தெரிவித்துள்ளார். அதிகமான சிறுமிகளும் இளம் பெண்களும் பல்வேறு பொருட்களுக்கு ஆபத்தான விகிதத்தில் அடிமையாகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசார், போதைப்பொருள் தடுப்பு பிரிவுகள் மற்றும் தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு சபையின் தரவுகளுக்கு அமைய பெண்கள் மத்தியில் ஐஸ், மெத்தம்பெட்டமின் மாத்திரைகள், மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. கர்ப்பிணி பெண்களிடையே போதைப்பொருள் அடிமையாதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என அமைச்சர் எச்சரிக்கை விடுத்தார். வளர்ந்து வரும் இந்த பிரச்சனையை தீர்க்கவும் தேவையான ஆதரவு மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வழங்கவும் அமைச்சகம் ஏற்கனவே ஒரு சிறப்பு திட்டத்தை உருவாக்க தொடங்கியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட ஆசிரியர் ஒருவர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த ஆசிரியர் நேற்றைய தினம் பணிநீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ஆசிரியர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் விசாரணையின் முடிவில் அவர் நேற்றைய தினம் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை இன்று சந்தித்துள்ளார். புதுடில்லியில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்திய இலங்கை கூட்டாண்மை, பிராந்திய ஸ்திரத்தன்மை, தொடர்புகள் மற்றும் பரஸ்பர முன்னேற்றம் தொடர்பில் இரு தரப்பினரின் அர்ப்பணிப்புகள் குறித்தும் பல கருத்துக்களை இருவரும் பரிமாறிக்கொண்டனர். இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களில் ஒருவரான கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டும் ஒரு முறை மீண்டெழுந்து நிற்பதற்கு தேவையான பயன்பெறும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை இந்தியாவிடமிருந்து பெற்றுத்தந்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் நன்றி தெரிவித்தார். இலங்கையின் நீண்டகால பொருளாதார மறுமலர்ச்சியை திட்டமிடுவதற்காக இன்றைய காலத்தை பயன்படுத்துவது குறித்து பல கருத்துக்களை கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இதன்போது முன்வைத்தார். இலங்கை பொருளாதாரத்தில் கண்டுவரும் முன்னேற்றங்கள், தொடர்ச்சியாக நடந்து வரும் சீர்திருத்தங்கள் மற்றும் கடன் நிலைத்தன்மையை பேணுவதற்கான திட்ட வரைபடம் குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விளக்கம் அளித்தார். இதன் பிரகாரம் 2028 முதல் கடன் திருப்பிச் செலுத்த ஆரம்பிக்கும் போது IMF வேலை திட்டத்துக்கு பிந்தைய காலகட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் சவால்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது கோடிட்டு காட்டினார். அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் 1 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஒரு வாரத்துக்கு முன்னர் எப்பாவல நல்லமுதாவ வீதியில் வைத்து கைது செய்யப்பட்ட 30 வயதுடைய ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்பொழுது குறித்த அதிபருக்கு சொந்தமானது என்று கூறப்படும் எப்பாவல ஆதகல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு பின்னால் புதைக்கப்பட்ட 1 கிலோ 185 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர குறித்த அதிபரால் அருகிலுள்ள ஒரு குளத்தில் வீசப்பட்ட போதைப்பொருளை அளக்க பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் ஆகியனவும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள குறித்த அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபையின் உறுப்பினர் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த அதிபரின் மகனும் ஒரு மாதத்துக்கு முன்னர் 25 கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தனிப்பட்ட துறைகள் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மேற்கொண்டு வருவதோடு பொதுச்சேவையில் 72,000 புதிய பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பிந்தைய ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர் மொத்தம் 9,000 நியமனங்கள் சுகாதாரத்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 7,200 ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாகவும் மீதமுள்ள 1,800 பேர் டிசம்பர் மாத இறுதிக்குள் ஆட்சேர்ப்பு செய்யப்படவுள்ளதாக தெரிவித்தார்.